ஒரு அழகான குளத்தில் பச்சை நிறத்தோடும் பெரிய விழிகளோடும் ஒரு தவளை இருந்தான். அவன் பெயர் ராஜா தவளை. அவன் புத்திசாலி, நல்ல மனசுக்காரன். ஆனா அவனுக்கு ஒரு கவலை, எனக்கு திருமணம் செய்யணும்னு. அப்படித்தான் ஒரு நாள் அவன் மந்திரி தவளையை கூப்பிட்டான். மந்திரி, எனக்கு ஒரு நல்ல ராணி தேடணும். நம் நாட்டுக்கே ஒரு அம்சமான திருமணம் வேண்டும்னு இருக்கு. அரசே, நிச்சயம் உங்கள் கனவு நிச்சயம் நிஜமாகும். மந்திரி நாடு முழுவதும் சுற்றினார். பல தவளைகளை பார்த்தார். ஆனா யாரும் ஒத்து போகவில்லை. ஒரு நாள் ஒரு நதிக்கரையில் ஒரு தவளை மென்மையாக பாடிக்கொண்டிருந்தாள். அவளின் பெயர் தாரா. அவளது குரலும் அழகும் மந்திரியை வியக்க வைத்தது. இவள்தான் நம் ராஜாவுக்கு பொருத்தமான ராணி என்று எண்ணினார். அவளை அழைத்துச் சென்றார். தாராவை பார்த்தவுடன் ராஜா புன்னகை செய்தான். நீங்கள் என்னோடு திருமணம் செய்ய விருப்பமா என்றார். தாரா மெதுவாக பதிலளித்தாள். முதலில் நண்பர்களாகலாம். நட்பும் நம்பிக்கையும் இருந்தால்தான் வாழ்க்கை அமையும். சில வாரங்கள் கழிந்ததும் தாரா சொன்னாள், இப்போது நான் தயாராக இருக்கிறேன். நம் நட்பும் நம் எண்ணங்களும் நன்றாக ஒத்திருக்கின்றன. திருமண நாள் வந்தது. குளம் முழுக்க வண்ண விளக்குகள், பூக்கள், குதிக்கும் தவளைகள், பாடும் பறவைகள், ஆடும் மீன்கள். ராஜா தவளையும் தாரா தவளையும் அனைவரும் வாழ்த்தினர். அவர்கள் சந்தோஷமாக நியாயமாக நாட்டை ஆட்சி செய்தனர். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? நட்பு, மரியாதை, சிந்தனை இவை இல்லாமல் வாழ்க்கை நிரம்புவதில்லை.